சரிங்க.
பிள்ளையார் கோயில் இருக்குது. பிள்ளையார் நடுவில் இருக்கார். இங்கிட்டு பாம்பு இருக்குது, இந்த பக்கமும் பாம்பு இருக்குது. அதில் வந்து ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த பக்கம் 2 தலையாக இருக்குது, இந்த பக்கம் 5 தலையாக இருக்குது.
ம் ம்.
அதுக்கு என்ன சார்?
சூட்சமாக இருக்குன்னு நீங்களே சொல்லிட்டீங்களே. இல்லை, சூட்சமாக இருக்குது, சூட்சமாக தான் தெரிஞ்சு இவருக்கு சரியாக தெரியுதா அப்படின்றதுக்காக கேட்குறீங்களா?
இல்லை ஐயா சொல்லியிருக்காரு. அப்படி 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 இல்லை சாமி. இதில் வந்து ஐயா வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு சொன்னார்.
ஆமாம். அதில் என்ன ரகசியம் இருக்குது?
அது ரகசியத்தை 5 தலை, 5 தலை.
அதாவது அஞ்சு தலை நாகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இன்னொன்று தனியாக பார்த்தீங்கன்னா, அதாவது 5 தலை நாகத்துக்கு கீழே கண்ணனோ அல்லது விநாயகரோ அல்லது சிவலிங்கமோ ஏதாவது ஒன்று கீழே இருக்கும்.
இங்கிட்ட 5 தலை இருக்குது, இங்கிட்ட 2 தலை இருக்குது. இந்த பக்கம் 2 தலை இருக்குது.
அதாவது 5 தலை எப்படி இருக்கும், 5 தலைக்கு கீழே இந்த இடத்துல வந்து விநாயகர் இருக்கும். அப்படி இல்லைன்னா சிவலிங்கம் இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்ணபிரான் குழல் வாசிக்கிட்டு புல்லாங்குழல் வாசிக்கிட்டு கண்ணபிரானுடைய இதுவும் இருக்கும்.
சிவலிங்கம் இருக்குது. 5 தலையில் சிவலிங்கம் இருக்குது சாமி.
ஆமாம், இருக்கும்.
இந்த பக்கம்
இது 3 தான் அதோட கான்செப்டே. அது இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா 2 தலை நாகம் மட்டும் இருக்கும்.
2 தலை மட்டும் இருக்குது. அப்படி பின்னி பின்னிக்கிட்டு இருக்குது.
அந்த 2 தலை நாகம் இருக்கிறதுல எந்த சாமி இருக்காது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எந்த சாமி இருக்காது.
சாமி இல்லை இல்லை இல்லை, 2 தலையும் அப்படி ஒன்றா இருக்குது.
பார்த்துருக்கீங்களா? ஒன்றா இருக்கும். அது வந்து எதுக்காக அப்படின்னா அது பரிகாரத்துக்காக செய்யப்படுறது. அது
அந்த இதுக்கு தான் நான்
இந்த 2 தலை எதுக்காகனா அது ராகு கேது. அது ராகு கேது அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய 2 மூச்சு இருக்கு இல்லையா, 2 மூச்சுமே வந்து ராகு கேது தான்.
ஆமாம். சரி சரி.
ராகு கேது தான். அப்போ இந்த மூச்சுடைய செயல்பாடு தவறாயிடுச்சுன்னா அது வந்து தோஷமாக மாறும்.
ஓ,
இந்த மூச்சுடைய இந்த சுழற்சி இருக்கு இல்லையா, அது எங்கேயோ ஒரு இடத்துல அது வந்து ஏதோ ஒரு இடத்துல ட்ராப் ஆகுது, சிக்கலாகுது. அது அப்படி சிக்கலாகும் போது அது மாதிரி தோசை, அதாவது இது வந்து ஜோதிட ரீதியாக நான் சொல்கிறேன். நான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை
ஐயா வந்து சோதிட ரீதியாக தான் சொன்னார்.
ஆன்மீகமாக இதை நம்ம பார்க்குறோம். இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ அந்த சிக்கல் இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் கோபக்காரங்களாக இருப்பாங்க, வார்த்தைகள் தடிக்கிறவங்களாக இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்காது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாது. அப்போ இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு அடிப்படை காரணம் சுவாசம்தான் காரணம். இப்போ அந்த சுவாசம் காரணம்னா இவனை போய் நீங்கள் போய் ஒரு குருட்ட போய் நீங்கள் வந்து ஒரு உபதேசம் வாங்கி பிராணாயாமம் பண்ணுங்க அப்படின்னா பண்ண மாட்டான், செய்ய மாட்டான் அதை. ஏன்னா அது பெரிய ப்ராசஸ். அவர் குருவை தேடி அவர் போய் அலைஞ்சி பிராணாயாமம் பண்ணி அது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து தான் அந்த பிரச்சனை அவனுக்குள்ள சரியாகும். ஆனால் இப்படி பண்ணுனா அந்த தோஷத்தை சரி பண்ணலாம். தோஷத்தை எப்படி பண்ணலாம்னா, இது மாதிரியான ஆசிரமங்களுக்கு வந்து குருவிட்ட உபதேசம் வாங்கி அதை வந்து நீங்கள் வந்து அந்த பயிற்சியாக நீங்கள் அதை பண்ணும்போது அந்த ராகு கேது தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணலாம்.
சரி பண்ணலாம். அது
ஆனால் ராகு கேது தோஷத்துக்கு எங்கே போயிடுறாங்க? எங்கே வந்து திருப்பள்ளமா, அது என்ன ஒரு சொல்லுவாங்களே, திருப்புலானின்றது வந்து அது இங்கே, அது கும்பகோணத்தில் இருக்குது.
திருப்புல்லானி. திருப்புலானி எங்கே ஒன்று இருக்குது சாமி?
திருநாகேசத்துக்கு ஒரு போவாங்க. திருப்பெரும்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே கேது ஸ்தலம் இருக்குது. திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு அது. அவர் சொல்கிறது மாதிரி இப்போ ராகுக்கு வந்துட்டு என்ன சொன்ன, இந்த ஊர் சொன்னீங்க? ராகுவோடைய திருநாகேஸ்வரம் ராகுக்கு, கேதுக்கு திருப்பெரும்பள்ளம்னு சொல்லுவாங்க. கேது பரிகார ஸ்தலம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ரெண்டு கோயிலுக்கு போங்க. ஏன்னா இவங்களுக்கு குருவும் கிடைக்காது, இவங்களுக்கு அந்த பொறுமையும் கிடையாது, இவங்க பிராணாயாமமும் பண்ண முடியாது. அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போங்கன்னா அலைய விடுறது. அந்த காலத்தில் நடந்தே தான் போக முடியும். அப்போ நடந்து போனாலே அவனுக்கு அந்த சுவாசமாகப்பட்டது சீராகும், சீராகும்.
சீரா
இன்றைக்கி எல்லாம் நேராக பஸ்ஸை பிடிச்சிட்டு கார் எடுத்துகிட்டு நேராக கோயில் வாசலே போய் இறங்கி ஒரு ஐயரை பிடிச்சி 1000 2000 செலவு பண்ணி இதை நான் பரிகாரம் பண்ணிட்டேன்னு அவங்களுக்குள்ளவே மனசை தேத்திக்கிட்டு வந்துடுறாங்க. அப்படிலாம் பண்ணால் வந்துட்டு பரிகாரம் வந்து செல்லுபடி ஆகாது. எந்த ஒரு செயலுமே வந்து செயலாக உழைத்து செய்ய வேண்டும். உழைப்பில் தான் அதை சரி பண்ண முடியும். ஒரு நோய் வந்துடுச்சுன்னா அந்த நோய் உடனே ஒரு மாத்திரையை போட்டால் போகாது. ஒரு மாத்திரையை ஒரு அலோபதி டாக்டரே கூட பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு மாத்திரை எழுதி கொடுப்பாரு. 3 நாள் மாத்திரை போட்டுட்டு மூணாவது நாள் என்னை வந்து பாரும்பார். ஆனால் நம்ம போகிறது இல்லை. சரியானுச்சுன்னா அதை ஒன்று விட்டுடுறோம். நம்ம எதுக்கு அவர் வர சொல்கிறாரு அப்படின்னா அவர் பீஸ் வாங்குறதுக்கா? அப்படி கிடையாது. அவங்களுடைய அந்த மருத்துவ முறை, அது ஒரு மருத்துவ முறை. இது உங்களுக்கு சரியாச்சா இல்லையான்னு டாக்டருக்கு எப்படி தெரியும்?
தெரியாதுல்ல.
தெரியாது இல்லையா? இப்போ நீங்கள் திருப்பி போய் அது சரியாகலைன்னா அந்த மாத்திரை சரியாக ஏன் வேலை செய்யலைன்னு அவர் கணக்கெடுப்பார்.
வேலை செய்யலைன்னு அதை
இத்தனை பேர்த்துக்கு நான் கொடுத்தேன், இத்தனை பேர்த்துக்கு இந்த மாத்திரை வேலை செஞ்சுச்சு, இத்தனை பேர்த்துக்கு இந்த மாத்திரை வேலை செய்யலை, அப்போ என்ன காரணம்ன்றது ஆராய்ச்சிக்கு போவார். ஆனால் நம்ம பல பேர் செய்கிறதில்ல. திருப்பி போனால் அந்த மாத்திரை வேலை செய்யலைன்னா அதுக்கு உண்டான இன்னும் கொஞ்சம் அதிகமான டோஸ் கொடுப்பாரு, இல்லை வேறு மாத்திரையை மாற்றி கொடுப்பார், இதை செய்வார். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதை நம்ம கடைப்பிடிக்கிறது இல்லை. எதை ஒன்றுமே உடனே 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 நடக்கணும், நமக்கு உடனே உடனே செஞ்சு முடிச்சிடணும். அது மாதிரி இந்த பரிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே போய் பரிகாரம் பண்ணிடணும். சரி, அப்படி பரிகாரம் பண்ணி இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறது ஒரு முறை. இந்த மாதிரி சிலை செஞ்சு கொண்டு போய் அரச மரத்தடியில் வச்சிடுறது, இது ஒரு பரிகார முறை.
அது வந்து நம்ம ஐயா வந்து தோஷம்னு சொன்னார். நம்ம ஆன்மீகத்தில் வந்து இப்போ இது இடங்களை பெண்களைன்னு சொல்லி நம்ம எழுப்புகிறோமே, இது
அதுதாங்கய்யா இடைகளை பிங்களை தான் ராகு கேது.
ராகு கேது.
ராகு அப்படிங்கிறது வந்து இடது பக்கம் ஓடுற மூச்சு, கேதுன்றது வலது பக்கம் ஓடுற மூச்சு.
வலது.
அது அதை தலையும் வாழுன்னு சொல்லுவாங்க.
தலையும் வாழும்.
ராகு கேதுன்னா என்ன? தலை வாழு தானே.
ஆமாம்.
அப்போ அது ரெண்டுமே ஒன்று தான் அது.
ஆ
ஆனால் தனித்தனியான இயக்கம் இயங்கிட்டு இருக்குது. ஆணும் பெண்ணுமா இயங்கிக்கிட்டு இருக்குது.
ஆ
சந்திரனாகவும் சூரியனாகவும் இயங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த இயக்கத்தில் தான் ஏதோ ஒரு தோஷம் உருவாகுது அவங்களுக்கு.
தோசை ஒரு
அப்படி தோஷம் உருவாகிறவங்களுக்கு கல்யாணம் நடக்காது, குழந்தை பிறக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அப்போ இதை போய் பரிகாரம் பண்ணிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்படி பரிகாரம் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரியான கோயிலில் வந்து விநாயகர் கோயிலில் வந்து அந்த ராகு கேதுவை செஞ்சு, அது ராகு கேது தான் அது, அதை செஞ்சு கொண்டு போய் வச்சு வழிபடுவாங்க.
தலைவிடும்.
அப்போ தோஷம் போயிடுச்சுன்னு நம்புவாங்க. அது ஒரு இது. இதே மாதிரி அஞ்சு தலை நாகம் அப்படின்றது அது ஒரு உயர்ந்த விஷயம். அது அதை டீட்டெயிலாக நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆ.
ஏன்னா அதுக்குள்ளே பல ஆன்மீக விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது.
சரிங்க.
அதுக்குள்ளே ஆன்மீக விஷயங்கள் அடங்கி, அதுதான் முழு ஆன்மீகமே. அஞ்சு தலை நாகம் இருக்க, அஞ்சு தலை நாகம், நாகத்துக்கு கீழே சிவலிங்கம், அப்படி இல்லைன்னா விநாயகர், அப்படி
ஆ. சிவலிங்கம். சிவலிங்கம் இருக்குது பார்த்துங்க.
இல்லைன்னா கண்ண பரமாத்மாவுடைய அந்த புல்லாங்குழல் வாய்ச்ச மாதிரி கண்ண பரமாத்மாவுடைய ஒரு சிலை இருக்கும். இதுதான் ஆன்மீகத்தின் உச்சம், ஆன்மீகத்துடைய உச்சம்.
உச்சம்.
தன்னை அறிதல் அல்லது மோட்சம் அடைதல், முக்தி அடைதல், இதெல்லாமே அதுதான்.
முக்தி அடைவு.
இதை வந்து யோகத்துக்குள்ளே வந்தால் தான் சொல்லிக் கொடுக்க முடியாது, பகிரங்கப்படுத்த முடியாது. பகிரங்கப்படுத்தி சொல்கிற விஷயமும் கிடையாது, சொன்னாலும் புரியாது அது. அதனால் அந்த அஞ்சு தலை நாகம், அந்த கீழே வேங்குழல் வாசிக்கின்ற அந்த கண்ணன், அந்த கண்ணன் ஏன் வேங்குழல் வாசிக்கிறாரு, ஏன் அவர் எப்பயுமே வாசிக்கினே இருப்பாரா, இதெல்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது ஆன்மீகத்துக்குள்ளே.
அது சூச்சம். ஆ. இல்ல.
இதை நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து பாடங்கள் பண்ண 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 இந்த விஷயங்களெல்லாம் உயர்ந்த நிலைக்கு போகும்போது நீங்கள் கண்ணா நீங்களே பார்ப்பீங்க, அதை நீங்களே அதை உணர்வீங்க.
அதே மாதிரி
அப்படி உணர்ந்தால் தான் அது புரியும். வெறுமனே நம்ம வாயில் இதை சொன்னோம்னா இது வந்து காற்றோட போயிடும், இது புரியவும் புரியாது.
அதே மாதிரி முன்னாடி நந்தி சிலை இருக்குது, அப்புறம் சிங்கம் இருக்குது, புலி இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு ரவுண்டாக ஒன்று இருக்குது சாமி. அதுவுமே அது
பலிபீடம்னு சொல்லுவாங்க, அதை பலிபீடம்னு சொல்லுவாங்க.
அது எனக்கு தெரியாது.
பலிபீடம்னா நம்ம தலையை அப்படி வச்சு கத்தியை வச்சு வெட்டிட வேண்டியதான். அப்படி பலிபீடம்னா.
<laughs>
பலிபீடன்றது வந்து என்னென்னா நம்மளுடைய மனசை அங்கே பலி போடணும், அதுதான் பலிபீடம்னு அதுக்கு பேர்.
ஆ. பையா சொன்னது மாதிரி எல்லாத்தையும் விட்டுறணும் அப்படிங்கிற.
ஆமாம், நம்மளுடைய மனசை நம்ம மனசை எப்படி பலி போடணும்னா என்னதுன்னுங்கிற எதுவுமே இல்லை. அதாவது பலியிடுதல் அப்படின்னா சரணாகதின்னு பேர், அதுக்கு பேர் சரணாகதின்னு பேர் அதுக்கு.
எல்லாத்தையும் இழக்கணும்.
சரணாகதினா என்னென்னா எல்லாமே என் செயலாவது ஒன்றுமில்லை, நின் செயல் என்றே உணரப்பெற்றேன்னு சொல்லி பட்டினத்தார் சொல்லுவார். எல்லாமே உன்னுடைய செயல்தான், இனிமேல் எனக்குன்னு ஒன்றுமே இல்லை, எல்லாமே நீ பார்த்துக்க, உன்னுடைய காலடியில் நான் போட்டுட்டேன், இனிமேல் எனக்குன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்மளுடைய ஆடவம் அகம்பாவம் எல்லாத்தையுமே நான் என்ற அந்த எண்ணங்களெல்லாம் அதில் கொண்டு போய் பலியிடணும். அதுதான் பலிபீடம்.
பலிவிடும். ஆ சரி சாமி.
ஆமாம், முத்தை திரு பக்தி திருநகைன்ற பாட்டில் கடைசியாக அதை சொல்லுவார் அருணகிரிநாதர். முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்தி குருவித்து குருபரன் இனம்போதுன்ற பாட்டில் கடைசியாக அதை தான் சொல்லுவார். குட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்புறவல பெருமாளே அப்படிம்பார். குட்புற்றலை அப்படின்னா அப்படி அப்படி ஒரு வீர் கொண்டு எழுந்து எழுந்து நட்பற்ற உணரை, நட்பற்ற உணர்வு தான் மனசுன்னு அர்த்தம்.
உணர்வு
இந்த மனம் வந்து எப்படின்னா நட்பே இல்லாததான். மனம் எப்படிப்பட்டது?
நட்பே இல்லாத.
நட்பே இல்லாதது. யாருக்கும் வந்து இந்த மனசை வந்து ஒரு ஒரு நம்பிக்கைக்குரியவனாகவோ அல்லது வந்து ஒரு ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவனாகவோ இருக்காது. இது எதுக்குமே அடங்காது. இது மனசு வந்து அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிள்ளையை வளர்க்குறீங்க, நல்லபடியாக வளர்த்துட்டீங்க, திருப்பி அந்த பிள்ளைகிட்ட நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ஆமாம், சம்பாதிச்சு போடுமா
திருப்பி நான் அப்படிலாம் கஷ்டப்பட்டு அவனுக்கு சம்பாதிச்சு போட்டேன், அவனெல்லாம் படிக்க வச்சேன், இன்றைக்கி அவன் டாக்டர் ஆகிட்டான், இன்ஜினியர் ஆகிட்டான், ஆனால் திருப்பி 10 பைசா கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்றான்பா அப்படின்னு ஊர் ஊராக போய் சொல்லுவீங்க. இது எது சொல்ல வைக்குது உங்களை?
மனசு தான்.
மனம்தான் சொல்ல வைக்குது. அப்போ உங்கள் கடமைன்னு அங்கே ஒன்று நீங்கள் நினைக்கல, அதை நீங்கள் உங்கள் கடமைன்னு நினைக்கல.
அங்கேருந்து வர்றேன்
அப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, பிள்ளைகிட்ட வியாபாரம் பண்ணியிருக்கீங்க.
வியாபாரம்
இதுதான் மனசு. இந்த மனசு அப்படி தான் இருக்கும்.
மனசு.
இது மாதிரி கேவலமான மனசு, அதாவது பிள்ளைக்கும் நட்பாக இருக்காது, அப்பனுக்கும் நட்பாக இருக்காது, பொண்டாட்டிக்கும் நட்பாக இருக்காது. பொண்டாட்டி அவள் கடமையை ஒழுங்காக செஞ்சான்னா அவள் வேலை பாசம் வரும்.
அதே மாதிரி
புருஷன் அவன் கடமையை ஒழுங்காக செஞ்சான்னா பொண்டாட்டிக்கு புருஷன் மேலே பாசம் வரும். இல்லைன்னா வராது. ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு 10 ரூபாவோட வீடு கொடுக்காம பல வருஷமாக நீங்கள் காலத்தை கடத்திட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி உங்கள் மேலே பாசம் வருமா? வருமா சாமி? கல்யாணம் பண்ணிட்டாருங்க அவர் என் புருஷங்க, கல்லானாலும் கலவங்க, புல்லானாலும் புருஷங்க அப்படின்னு உங்கள் மேலே பாசம் வருமா?
வராது வராது வராது. எப்படி வரா?
கொஞ்ச நாளே வெறுப்பாயிடும். அட இந்த ஆள் என்னடா தலைவலியாக போச்சு, இவனை கட்டினதுக்கு ஒரு கல்லை கட்டியிருக்கலாம் போல இருக்கு, பேசாமல் இருந்திருக்கலாம் போல இருக்கு அப்படின்ற அந்த எண்ணம் வந்துடும். காரணம் எது? அந்த எண்ணம் எங்கேருந்து உருவாகுது? மனசுலேருந்து உருவாகுது.
மனசில் இருந்து
அப்போ இந்த மனம் வந்து யாருக்குமே வந்து உண்மையாக இருக்காது, யாருக்குமே நல்லவனாகவும் இருக்காது. அப்போ இப்படிப்பட்ட மனசை நீ வந்து போட்டுற, வெட்டி போட்டுறான்றாரு. ஏன் இந்த மனசோட நீ இருக்கிற? வேணாம். ஏன்னா பெருமான் அருணகிரிநாதர் பெருமான் இந்த மனசால் அவர் பட்ட கொடுமையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீங்கள் அவர் பாடல்களில் பல இடங்களில் இதை வந்து கோடிட்டு காட்டியிருப்பார். பல இடங்களில் இந்த மனசு மோசமானது மோசமானது மோசமானதுன்னு பல இடங்களில் சுட்டி காட்டியிருப்பார். அப்போ இந்த மனசை வந்து பலி போடுறதான் பலிபீடம். இப்படி பலியிட்டால் மட்டும்தான் நீங்கள் இறைவனை அடையவே முடியும். மனசை பலியிடாமல், மனசை நான் என்ற அந்த எண்ணத்தை அழிக்காமல் நீங்கள் வந்து இறைவனை போய் அடையிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாது, சாத்தியமே கிடையாது. இதுதான் இருக்கிற நிதர்சனமான உண்மை. ஏதோ போகிறோம் சடங்கு சம்பிரதாயம் மாதிரி அங்கங்கே போய் போய் வணங்கிட்டு கருவறையிலையும் போய் வணங்கிட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறோம். இதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அங்கே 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 செய்யப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயமுமே, கோயிலில் செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஒரு விஷயமே தத்துவார்த்தமான விஷயங்கள். இந்த தத்துவார்த்தமான விஷயங்களை உள்வாங்கி அதற்கு பிறகு நீங்கள் பக்தி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த நிலை, நல்ல நிலை கிடைக்கும், இறைவனுடைய அருளும் கிடைக்கும். இல்லை வெறும் சடங்கு சம்பிரதாயமே போகிறதா இருந்தால் போயிட்டே இருக்க வேண்டியதான், ஒன்றும் கிடையாது. ஏன்னா அங்கே தேங்காய் பழம் விற்கிறவர், ஐயர், இவருக்கெல்லாம் லாபம் வரும். நீங்கள் போகிறதால, நீங்கள் கோயிலுக்கு போகிறதால தேங்காய் பழம் கடையில் நீங்கள் வருமானம் வரும்.
லாபம் போகிறதா
செருப்பு விடுற இடத்துல செருப்பு விற்கிறவனுக்கு வருமானம் வரும். வண்டிக்கு டோக்கன் போடுறான் பாருங்கள், அவனுக்கு வருமானம் வரும்.
அவனுக்கு வருமானம்.
அப்புறம் உள்ளே போனீங்கன்னா ஐயருக்கு ஒரு 10 20 ரூபா போடுவீங்க, அவருக்கு வருமானம் வரும். உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது.
<laughs> உங்களுக்கு ஒரு லாபமும் இல்லை. அதில்
எல்லாத்தையும் கொடுத்துட்டு சும்மா தான் வரணும்.
போயிட்டு சும்மா தான் வரணும். நீங்கள் வாங்கிட்டு போகிற தேங்காய் பழத்தெல்லாம் வச்சு ஐயர் சாமி கும்பிட்டு.
இந்த ஆசிரமம் ஆரம்பித்து ஒரு வருஷத்தை நிறைவு செய்யுது. இந்த வருஷம் வர்ற தை மாதத்தோட, அதாவது வர்ற 12/2/2025 அதோட வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் நிறைவடையுது. அன்னைக்கு வந்து ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழா வந்து சிறப்பான முறையில் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு ஆசிரம சார்பில் தை மாதம் வந்து 30ஆம் நாள் அப்போது உங்களுக்கு வருது. அதை வந்து நல்ல சிறப்பான முறையில் ஐயாவுடைய அருளால் சிறப்பான முறையில் நடத்தணும் அப்படிங்கிறது வந்து எல்லா சீடருங்க எல்லாமே விரும்பி இருக்கிறதுனால அதை சிறப்பான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நம்மளோட முடிவு. ஆசிரமம் வந்து பெரிய அளவில் வந்து பெரிய நம்ம வேறு மாதிரி செலவு பண்ணியோ வேறு இது மாதிரி பண்ணுற ஒரு வாய்ப்பெல்லாமோ மற்ற இதுகள்லாம் மற்ற ஆசிரமம் மாதிரி நம்ம வந்து பொருளாதார ரீதியாக வந்து இது பண்ணுறதோ மற்ற இதெல்லாம் எதுவும் இல்லை. அதாவது நான் வந்து இங்கே இருக்கிறவங்க பார்த்து அது வந்து அவங்க என்ன விருப்பமாக இருக்குதோ அவங்க தன்னால் முடிஞ்ச அந்த நன்கொடைகளை கொடுத்து இந்த ஆண்டு விழாவை நம்ம எல்லாம் சேர்ந்ததே நடத்துகிற மாதிரி இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் செய்கிற மாதிரி இல்லை. அதனால விருப்பம் இருக்கிறவங்க அவங்க இந்த ஆசிரமத்துக்கு அந்த ஆண்டு விழாவுக்கு ஏதாவது தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு இந்த ஆண்டு விழா சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கிறேன் நான்.